என்டிடிவியோட மூத்த பத்திரிகையாளருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்தை பார்க்க வந்த ரசிகர்கள் சில பேர் வந்து என்டிடிவி பத்திரிகையாளரை ஒரு ஒழுக்கமற்ற செயல்களால் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. விஜய் அவர்கள் என்ன பேசுகிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத கவர் பண்ண வந்த என்டிடிவி அந்த பத்திரிகையாளர் வந்து அவர் பேசிட்டு அப்படின்னு நடந்து வந்துகிட்டே இருக்கார். அவர் நடந்து வர மாட்டார், இவங்க பண்ணுற வேலையில் தான் அவர் அப்படின்னு நடந்து வர்றாரு. சரி, அப்போவாவது போயிடுவாங்க போயிடுவாங்கன்னு பார்ப்பாரோ நம்ம தெரில. பட் இவங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு அந்த கொடியை அவர் மேலே, தவைக்கா கொடியை அவர் தோளில் போட்டு அவர் எடுத்து எடுத்து விடுறாரு, மறுபடியும் மறுபடியும் போடுறானுங்க. இது எல்லாமே ஒரு ஒழுக்கமற்ற செயல் அப்படிங்கிறது அவனுங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. இன்னும் விசிலடிச்சாங்குஞ்சிகளாகவே இருக்காங்க. இப்போ என்டிடிவிலேருந்து வந்திருக்காங்க. விஜய் இதை இதை பண்ண போகிறாரு, இதை இதை பண்ணுறேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறத எடுத்து சொன்னானுங்கன்னா கூட பரவாயில்ல. குறுக்க பூந்து டிவிக்கேன்னு கத்துறானுங்க, பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டுருக்கானுங்க. மற்றபடி அவனுங்களுடைய அந்த செயல்பாடுகள் வந்து ரொம்பவே கேவலமானதாக இருந்தது. இதை தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பதிவு பண்ணிகிட்ருக்காங்க.